Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, அதாவது இப்போ எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போயிட்டு இருக்குது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஓட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஒரு சில வேலைகளை செஞ்சு தான் வந்து ஆகணும். ஒரு சில இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கின்னு தான் வந்து ஆகணும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கவர்மெண்ட் அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு election T N government dot in அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா, எலக்ட்ரல் சர்வீசஸ்ன்னு ஓப்பன் ஆகும், நிறைய ஆப்ஷன் இருக்கும். நம்ம வந்து ஹோம் பேஜுக்கு வந்து போயிடலாம். வந்துட்டா இதில் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது எஸ்ஐஆர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்ட்டு. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி உள்ளே போவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, அதாவது S I R two thousand twenty six forms nine ten eleven eleven A eleven பின்ட்டு. இதுவரையிலும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஆறு ஏழு எட்டு அதுதான். பட் இதில் ஒன்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஓகேவா, இது என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு சேலம் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து எங்கே போகும் அப்படின்னா சேலம் டிஸ்ட்ரிக்கோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்து போவோம். ஓகேவா, எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இதே ப்ரொசீஜர் தான். சரிங்களா, இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து தொகுதி வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா, இது வந்து கங்கவல்லி அந்த தொகுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தொகுதி, ஏற்காடு தொகுதி, ஓமலூர் தொகுதி, அந்த மாதிரி வந்து எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக வந்து வருது பாருங்கள். இங்கே பாருங்களேன், தொகுதி வந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா form nine, form ten, eleven, eleven A அது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து லெஃப்ட் சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்க்ளூஷன் புதுசாக வந்து சேர்க்கறது. அதுக்கப்புறம் அதாவது இப்போது ரீசெண்டாக வந்து பண்ணியிருப்பீங்கல்ல, அதுதான் இன்க்ளூஷன் புதுசாக வந்து சேர்க்கறது. அதுக்கப்புறம் ஏதாச்சும் நீங்கள் டெலீட் பண்ணியிருந்தா, இல்லை இவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்ட்டு நேம் நீக்கி இருந்தாங்கன்னா இந்த ஃபார்ம் டென்னை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் கரெக்ஷன் ஏதாச்சும் பண்ணியிருந்தா ஃபார்ம் லெவனு, அதுக்கப்புறம் அட்ரஸ் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணியிருந்தீங்கன்னா லெவன் ஏ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷிஃப்டிங் ஆஃப் எஸ், அதாவது அசம்பிளி விட்டே நீங்கள் அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணீங்கன்னா இங்கே இருக்கும். ஓகேவா, நீங்கள் ஒன்று ஒன்றும் கொடுக்கறத இதில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. சரிங்களா, நீங்கள் எந்த கரெக்ஷன் வந்து கொடுத்தீங்களோ இல்லை புதுசாக ஆட் பண்ணீங்களோ அந்த பிடிஎஃபை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேவா, உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, இதில் வந்து ஃபார்ம் நைன் நான் வந்து புதுசாக voter id apply பண்ணாங்க இல்லையா, அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட டேட்ஸுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரல இருக்குது அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது, அவங்க எந்த டேட்டில் வந்து அப்ளை பண்ணாங்க அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கேண்டிடேட் யாரோ, அவங்களோட பேர், ம ஃபாதர் அல்லது ஹஸ்பண்ட் பேர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட அட்ரஸ் முதற்கொண்டு எல்லாமே வந்து இருக்குது. சரிங்களா, இது எல்லாமே அந்த தொகுதியில் புதுசாக வந்து ஆட் ஆனவங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். சரியா? அந்த கரெக்ஷனாக இருக்கட்டும், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணதாக இருக்கட்டும், அந்த மாதிரி உங்களது வந்து இருக்கான்றதை நீங்கள் தெளிவாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். இதில் வந்து டீட்டெயில்ஸ் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ஹைட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? உங்களது உங்கள் வீட்டில் யாராச்சும் பண்ணியிருந்தாலும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் யார் பண்ணியிருந்தாலுமே இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மஸ்ட்டாக வந்து தேவைப்படும். ஏன்னா அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டே வந்து போட முடியும். சரியா? இல்லைன்னா வந்து அதுக்கு அடுத்து வர எலெக்ஷனில் தான் நீங்கள் பண்ண முடியும். சரியா? அதுக்கு அடுத்து வர எம்பி எலெக்ஷனோ, சட்டமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு வரோம், அப்பப்போ தான் வந்து பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். சரி பாருங்கள், இந்த இன்ஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காம அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.